Tower news நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நீங்கள் வந்து இங்கிலாந்தில் நடக்கிற கலவரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கிலாந்து மட்டும் இல்லை, கம்ப்ளீட் யுனைடெட் கிங்டம்லேயே நிறைய இடத்துல ராயட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ யூகேயில் வாழும் ஒரு தமிழனா இது என்ன நடந்துகிட்ருக்கு, இதோட பேக்ரவுண்டு என்ன, எங்கே இது ஆரம்பிச்சுது, இப்போதைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? ஏன்னா நிறைய பேர் ஊர்லேருந்து கால் அடித்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் நிலைமை எப்படி இருக்குது? ஏன்னா வந்து நியூஸில் பார்க்குறது வேறையாக இருக்கும், நிஜமாக நடக்கிறது வேறையாக இருக்கும். ஸோ நாங்கள் இங்கே இருக்கவங்க கரெக்டாக சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஸோ இது என்னென்னா, ஜூலை 29ஆம் தேதி ஒரு ருவாண்டாலேருந்து வர அம்மா அப்பாவுக்கு பிறந்த ஒரு பையன். அந்த பையன் பேர் வந்து axel முகான்வா ரூடகுபான்னு ஒரு கிறிஸ்டியன் பையன். அவனுக்கு 17 வயசு தான் ஆயிருக்கு. யூஸ்வலாகவே யூகேல சப்போஸ் வந்து மர்டர் வந்து 18 வயசுக்கு கீழே இருந்தால் அவங்களோட பேரை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஸோ அது அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இது ஜட்ஜு சொல்ல மாட்டார். அவங்க மெயினாக அடல்ட் ஆனதுக்கப்புறம் தான் பேரை ரிவீல் பண்ணுவாங்க. இந்த டைம் வந்து ஜட்ஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நேமை ரிவீல் பண்ணிட்டார். அவனோட பேர் axel rudakubana அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்லிட்டாரு. ஏன்னா அவனுக்கு ஒரு 6 நாள் தான் இருந்தது 18 ஆகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னார், சேஃப்டியை கருதி இந்த மாதிரி கலவரம்லாம் நடக்கிறதுனால அந்த பையன் வந்து ஒரு கிறிஸ்டின், அவன் முஸ்லீம் இல்லை அப்படின்னு மக்களுக்கு தெரியணும்னு அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவன் போய் ஒரு ஸ்கூல் நடந்துகிட்ருக்கு, எப்படின்னா ஒரு டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளார டான்ஸ் ஆடிட்டு இருக்க குழந்தைங்க, 6 வயசுலேருந்து எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குழந்தைங்கள போய் கத்தியால் குத்தி 3 பேரை கொன்னுட்டான். 10 பேருங்க கிட்ட வந்து சீரியஸாக இன்ஜர்டாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பையன் ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில் பிறந்து, அவன் வந்து இங்கேயே பிறந்தவன், அகதியாகவும் வரல, எதுவுமே வரல, இங்கேயே பிறந்த பையன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்திடுறான். அவனுக்கு வந்து மென்டல் இல்னஸ் இருக்குங்கிறாங்க. ஸோ அதனால் பண்ணியிருக்கானா இல்லையா, பட் இதெல்லாமே ஒரு சைடில் நியூஸ் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வர நியூஸ் வந்து ஒரு சேனல், பர்டிகுலராக ஒரு யூடியூப் சேனல் வந்து அந்த பையனோட பேரை தப்பாக சொல்லி அவன் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த பையனோட பேரை அனௌன்ஸ் பண்ணும்போது 17 வயசு அலி அல் ஷகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேரை வந்து போடுறாங்க. ஸோ இது ஒன்று போதும். இதை பார்த்துட்டு இப்போ வந்து பல வருஷமாகவே இங்கே வந்து ஃபார் ரைட்டுன்னு ஒரு கட்சி இருக்குது. ஒரு அவங்களோட வந்து தாட் ப்ராசஸ்ஸு இதெல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ரேசிசம் அதிகமாக இருக்குது. மெயினாக வந்து முஸ்லீம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க இவங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸை கேட்டதுக்கப்புறம் அங்கே அந்த குரூப்பில் சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல கலவரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலவரம் எப்படின்னா, பஸ்ஸை கொளுத்துறது இதோடு நிறுத்தாமல் யார் யார் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து மைண்டில் ஓடுறது என்னென்னா, இந்த பையன் வந்து வெளியூர்லேருந்து இப்போ தான் வந்திருக்கான். ஏன்னா அது ஒரு ஃபேக் நியூஸ் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ தான் ஒரு வருஷத்தோ 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டில் வந்த பையன் ருவாண்டாலேருந்து அவன் இந்த மாதிரி ஒரு கொலை பண்ணிட்டான்னு சொன்னோடனே அவங்க மைண்டு எல்லாருக்கும் எல்லார் கோவமும் யார் மேலே திரும்புதுன்னா, இந்த வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க, இவங்க எல்லாருமே இது இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கலவரம் பண்ணுறாங்க. அதில் மெயினாக வந்து பஸ்ஸை கொளுத்துறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களையும் வந்து எங்கே பார்த்தாலும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இது யார் பண்ணுறா அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது வந்து காமனாகவே எல்லாருமே நினச்சிக்கணும், எல்லா இடத்துலையும் இப்படி நடக்குது அப்படி இல்லை. இங்கே படித்தவங்க நார்மலாக இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் அப்படி தான், நம்ம ஊர்லேயும் அப்படி தான். ஏதாச்சும் இந்த பிரச்சனை நடந்ததுன்னா இது வந்து சில செக்டரில் சில பேர் ஒரு தனி குரூப் இருக்கும், அந்த குரூப் மட்டும் தான் பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வந்த நியூஸ் படி போலீஸ் பிடிச்ச ஆளுங்கள்லாம் பார்த்த வரைக்கும் போலீஸோட டாப் மோஸ்ட் அஃபீஷியல் வந்து பிபிசியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் கிளியராக அவர் சொல்கிறாரு, 70% வரைக்கும் இவங்க ஏற்கனவே வந்து ஜெயில் போயிட்டு வந்தவங்க, ஏற்கனவே அவங்க மேலே கேஸ் இருக்கவங்க, இந்த மாதிரி மக்கள் தான் பண்ணியிருக்காங்க, இது நார்மலாக மக்கள் பண்ணலை அப்படின்னு. ஸோ அதனால் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பெருசாகி நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் போய் பல விஷயங்களை போட்டு தப்பான நியூஸு கேட்க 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 உங்களுக்கு தெரியும் இப்போ கரண்ட்டாக சோஷியல் மீடியா எவ்வளோ இம்பேக்ட் பண்ணுதுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி தப்பான நியூஸ் போக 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 இது பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய இடத்துல சின்ன சின்ன கலவரமாக பண்ணுறது, அப்புறம் பெருசு பெருசாக பண்ண ஆரம்பித்தாங்க. போன வாரம் வரைக்கும் இது வந்து நல்ல பீக் ஆச்சு. பட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலாக இது புது கவர்மெண்ட் வேறு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இப்போ தான் அவங்களாம் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் அவங்க சீரியஸாக எடுக்கலை. பட் போக போக இது பெருசாகும்போது மெஷர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மெஷர்ஸ் எவ்வளோ டைட்டாக எடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி தப்பு பண்ணிங்கன்னா உங்களை பயங்கரவாதம் அந்த பிரிவில் உள்ளார பிடிச்சி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிடிபடுறவங்களுக்கு 3 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் கடுங்கால காவல் தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ண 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 இப்போ வந்து அண்டர் கண்ட்ரோல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு நிலவரமே நேற்று வரைக்கும், நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போராட்டம் நடக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய லொக்கேஷன் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாத்தையும் அண்டர் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க போலீஸு. மோர் தென் எப்படின்னா 6000க்கு மேலே லண்டனில் மட்டும் வந்து நிறைய போலீஸை டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க. நேற்று ஒரு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ரேசிசம், இந்த மாதிரி வந்து வெறுப்பு, ஒரு ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ இல்லை வந்து ஒரு ஒரு கலரையோ வச்சு வந்து இன்னொருத்தவங்களை வந்து இன்னொருத்தவங்க மேலே வந்து நம்ம ரேசிசம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் தெருவுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணி நின்று இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம ஊர்லேருந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பசங்க இங்கே படிக்கிறாங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து இப்போது ஏதாச்சும் ஒரு ட்ரிப்புக்காக யூகே வரணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ வந்து கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் சில இடத்துல அங்கங்கே வரும், இப்போ உடனே முடியும்னு சொல்ல முடியாது. இன்னும் கப்புள் ஆஃப் டேஸ் இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்குள்ளார எல்லாமே இது அமைதி ஆகிடும். இது முன்னாடியும் நாங்கள் இந்த மாதிரி ரைட்ஸ் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி கலவரங்கள்லாம் பார்த்துருக்கோம். 2011 வந்தது ஒரு பீக் ஆகிட்டு அதுக்கப்புறம் மெயினான இந்த ஆளுங்கள்லாம் பிடிச்சி போயிட்டாங்கன்னா எல்லாமே ஓகே ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படி பிளான் பண்ணிட்டு வரீங்கன்னா எங்கே வரீங்கன்னு பிளான் பண்ணுங்கள். அந்த இடத்துல கலவரம் இருக்கா, எப்படி எங்கே பீக் இருக்குது, இதெல்லாமே பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்க. அப்படி இங்கே வந்துட்டிங்கன்னா கூட வெளியில் போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். ஸோ இது பெரிய இஷ்யூவாக இருக்காது. இன்னும் நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இங்கே படிக்க வரணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு மாதத்தில் எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் கேள்வி இருந்ததுன்னா கீழே விடுங்க, நாங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்சர் விட்றோம். சரியா? ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் தேவைன்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tower News இல் இன்னும் நம்ம இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் நியூஸில் ஷேர் பண்ணுறோம். ரொம்ப நன்றி. இப்போதைக்கு யூகேயில் இருக்க தமிழர்கள் எல்லாருமே சேஃபாக இருக்கும். Thanks for வாட்சிங்.